ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நெல்லிக்காவை அலசி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நெல்லிக்காவை தண்ணியில் போட்டு வேக வைக்க வேணும். நெக்ஸ்ட்டு நெல்லிக்காவை 5 நிமிஷம் வேக வைக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் இப்போ வெந்துருச்சு. வெந்த நெல்லிக்காவை நம்ம பிளேட்டில் எடுத்து வைக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் ஆறிச்சு. அதுக்குள்ளே இருக்கிற விதையை நம்ம எடுத்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லிக்காவை வேறு பாத்திரத்தை மாற்றிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் முழுங்குற அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லிக்காய் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம லெமன் புழிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு நெல்லிக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ண நெல்லிக்காவை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கணும். நெல்லிக்காய் நல்லா ஊறிடுச்சு. அதனால் நம்ம வெயிலில் காய வைக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் காஞ்சிருச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரையும் ஏலக்காயும் பவுடர் ஆக்கிடணும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லிக்காய் மிட்டாயை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க, அடிச்சுக்கவே முடியாதுங்க.